இன்றைய தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவர் இருந்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்காது, அமைச்சர் டக்ளஸ். ஆஸ்திரேலியாவில் கத்திக்குத்து, சிறுவனை சுட்டு வீழ்த்திய காவல்துறையினர். களுத்துறையில் துப்பாக்கி சூடு. இசை நிகழ்ச்சியில் இளைஞர்களுக்கு இடையில் மோதல், இறுதியில் நேர்ந்த சோகம். தலைமன்னார் தனுஷ்கோடி இடையில் சாதனை படைத்த இளைஞர்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், சில தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இதில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை. அது சரியானதும் நியாயமானதுமாக நான் கருதவில்லை. விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் தன்னை விட வேறொரு தலைமைத்துவம் இருக்கக்கூடாது என்று அவர் நினைத்திருப்பார் என தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் பெர்த்தின் புறநகர் பகுதியான வில்லேட்டனில் 16 வயது சிறுவன் ஒருவன் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் பொதுமக்களை கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தியதை அறிந்ததும் காவல்துறையினர் அங்கு விரைந்துள்ளனர். அப்போது அங்கிருந்த அந்த சிறுவன் கத்தியுடன் காவல்துறையினரை நோக்கி வந்த நிலையில் அந்த சிறுவனை கத்தியை கீழே போடுமாறும் மற்றும் சரணடையுமாறும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதற்கு மறுத்த சிறுவன் தொடர்ந்து தாக்குதல் நடத்த முயன்றதால் அவன் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து சிறுவனை மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஹொரணே கிராஸ்லைன் வத்தை பகுதியில் வைத்து சொகுசு கப்ரக வாகனத்தில் பயணித்த நபர் ஒருவர் மீதே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இசை நிகழ்ச்சி ஒன்றின் போது ஏற்பட்ட கைகலப்பில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். பாணந்துறை பிரதேசத்தில் இன்று அதிகாலை வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இசை நிகழ்ச்சியின் போது இரண்டு இளைஞர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் இவ்வாறு கொலையில் முடிந்துள்ளது. பாணந்துறை பரத்த வீதியில் வசிக்கும் 17 வயதான இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் தாக்குதலுக்கு பயன்படுத்திய கத்தியும் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரை பாக்கு நீரிணை கடலை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் 12 நீச்சல் வீரர் வீராங்கனைகள் தொடரோட்ட முறையில் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். தலைமன்னாரில் இருந்து நேற்றைய தினம் காலை 6:30 மணிக்கு கடலில் குதித்து தொடரோட்ட முறையில் நீந்த தொடங்கி 12 பேரும் மாலை 4:40 மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியை வந்தடைந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் செயல்பட்டு வரும் ராம் சேது திறந்த நீர் நீச்சல் அறக்கட்டளையை மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த நீச்சல் வீராங்கனைகளே இவ்வாறு போட்டியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் 2 குழுக்களாக பிரிந்து இலங்கை சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலான பாக்கு நீரிணை கடற்பரப்பினை நீந்தி கடந்துள்ளனர். மேலும் ராமேஸ்வரம் கடற்றொழில் இறங்கு தளத்தில் இருந்து 2 படகுகளில் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் கடற்றொழிலாளர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னார் வரை நீந்தியுள்ளனர். அதேவேளை குறித்த போட்டிக்காக இந்திய வெளியுறவுத்துறை, இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம் இருந்து அனுமதி பெறப்பட்டுள்ளது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.